வணக்கம் யுவராணி. ஈரோடு அருகே பிரிந்து சென்ற முன்னாள் காதலிக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்த அப்பெண்ணின் இரண்டாவது காதலை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவமானது ஈரோடு மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் பவானி திருவாரூர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சேது மணிகண்டன் என்பவர் நாற்காலி தயாரிப்பு நிலையத்தில் வெல்டராக பணிபுரிந்து வந்துள்ளார். இவருடைய நண்பரான பவானி செங்காடு பகுதியைச் சேர்ந்த குணநாதன் என்பவர் தள்ளுவண்டியில் காளான் விற்பனை செய்து வருகிறார். இந்த நிலையில் சேது மணிகண்டன் அவருடைய வீட்டுக்கு அருகே வசித்து வரும் ஒரு இளம் பெண்ணும் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து வந்த நிலையில் திடீரென அந்த பெண் சேது மணிகண்டன் விட்டுவிட்டு குணநாதனை காதலித்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சேது மணிகண்டன் தான் காதலித்த பெண்ணின் பிறந்தநாள் என்பதால் தனது செல்போனில் அவருடைய புகைப்படத்தை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைத்து வைத்து சொன்னதாக தெரிகிறது, வாழ்த்து சொன்னதாக தெரிகிறது. இதேபோல் குகநாதனும் அந்த பெண்ணின் புகைப்படத்தை ஸ்டேட்டஸாக வைத்து வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதனை பார்த்த சேது மணிகண்டன் செல்போனை அவரை கண்டித்துள்ளார். இதனால் இரண்டு பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அதன் பின் இரவில் பவானி அரசு ஆஸ்பத்திரியிலே சேது மணிகண்டன் நின்று கொண்டிருந்த பொழுது அங்கு வந்த குகநாதன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த வாக்குமான வாக்குவாதமானது முற்றிய நிலையில் குகநாதன் திடீரென தான் இடுப்பில் வைத்திருந்த கத்தியை எடுத்து சேதுகண்டனை சேது மணிகண்டனின் மார்பு மற்றும் வயிற்று பகுதியில் சரமாரியாக குத்தியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாய படுகாயமடைந்த சேது மணிகண்டன் ரத்த வெள்ளத்தில் அடி கீழே விழுந்துள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் சேது மணிகண்டனை உடனடியாக பவானி அரசு மருத்துவமனை சிகிச்சைக்கு சேர்த்துள்ளனர். அங்கு பரிசோதனை மருத்துவர்கள் சேது மணிகண்டன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து குண குணநாதனை கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.